டெல்லியை ஒட்டியுள்ள இன்று காலையில் இந்த ஃபரீதாபாத் பகுதியில் வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்ட அந்த பகுதியை சுற்றிலும் பல்வேறு இடங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகள், சோதனை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் இருந்தவர்கள் யார் என்பது குறித்து விசாரிக்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் ஜம்மு காஷ்மீரில் இன்று காலையில் அந்த வெடிபொருட்கள் ஒரு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ, கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோ வெடிபொருட்களை பறிமுதல் செய்யப்பட்ட போது ஜெய்ஷ் இ முகமது அமைப்போடு தொடர்புடையவர்கள் தான் இந்த சக்தி வாய்ந்த வெடிபொருட்களை இங்கே கடத்தி கொண்டு வந்து தாக்குதல் திட்டத்தோடு கொண்டு வந்து பதுக்கி இருக்கிறார்கள் என்ற தகவல் வெளியானது. இதனால் அந்த மூவாயிரம் கிலோ வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. டெல்லிக்கு அருகே ஃபரீதாபாத்தில் முன்னூத்தி தொண்ணூறு கிலோ வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்ட நிலையில் இன்று டெல்லியில் மக்கள் நெருக்கடி மிகுந்த பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த செங்கோட்டை அருகே சாந்தினி சௌக் மெட்ரோ ரயில் நிலையத்தின் அருகே சுமார் இரண்டரை கிலோமீட்டர் தொலைவுக்கு, அதாவது டெல்லி மாநகரில் முக்கிய பகுதிகளில் அந்த வெடி சத்தத்தின் பயங்கர சத்தம் கேட்டதை அடுத்து தீப்பிழம்புடன் அந்த பலத்த சத்தம் காரோடு சேர்ந்து எரிந்து வெடித்து சிதறியதில் இருசக்கர வாகனத்தில் அதன் அருகில் சென்றவர்கள் மொத்தமாக உடல் கருகி பைக் பைக்கோடு உயிரிழந்திருக்கிறார்கள். இதே போல ஒன்பது பேர் உடல்கள் ஆங்காங்கே சிதறி கிடந்த தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. மும்பை குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு வெடிகுண்டு தாக்குதல் தலைநகர் டெல்லியில் முதன்முறையாக அண்மை காலங்களில் இல்லாத நிலையில் முதன்முறையாக அந்த நாடாளுமன்ற தாக்குதலில் ஈடுபட்டார்கள். அதன் பின்னர் இப்போது இந்த கார் குண்டு தாக்குதல் மிகப்பெரிய அளவில் நகர்த்த நடத்தப்பட்டிருக்கிறது. பயங்கரவாத தாக்குதல், இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னணியில் இருந்தவர்கள் யார், அப்பாவி மக்கள் உயிரிழப்புக்கு காரணமானவர்கள் யார் என்பது தொடர்பாக அங்கு நாச வேலை தொடர்பாக அங்கு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த டெல்லி செங்கோட்டை அருகே கார் வெடிகுண்டு விபத்து, வெடிகுண்டு விபத்து அல்ல, வெடிகுண்டு தாக்குதல் என்றே அதை கூறலாம். சாந்தினி சௌக் மெட்ரோ ரயில் நிலையம் அருகே ஏற்பட்ட இந்த நாச வேலையின் பின்னணியில் இருப்பவர்கள் யார் என்பது குறித்து அந்த பகுதி முழுவதுமே அந்த பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. உருக்குலைந்த வாகனங்கள் மற்றும் வெடித்து சிதறிய அந்த வெடிகுண்டின் பாகங்கள், உடல் சிதறி கிடக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டெல்லி செங்கோட்டை அருகே சாந்தினி சௌக் பகுதியில் தீவிரவாத தாக்குதலா என்பதை உறுதிப்படுத்து ஒரு ஒரு தீவிரவாத தாக்குதல் தான் என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் தான் இந்த பயங்கர வெடிகுண்டு தாக்குதல், அதாவது வெடிகுண்டு கார் குண்டு மூலமாக டெல்லியில் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதுவரை ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் காயமடைந்த இருபது பேரில் மூன்று பேர் வரை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் இப்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. செங்கோட்டையில் நடைபெற்ற இந்த விபத்து நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. டெல்லி தலைநகர் டெல்லியிலேயே கார் குண்டு, சக்தி வாய்ந்த வெடிகுண்டு வெடித்து உடல் சிதறி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் துயரத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. டெல்லி வாகன வெடிப்பு சம்பவத்தின் எதிரொலியாக அருகில் உள்ள அதை ஒட்டியுள்ள மாநிலங்களான உத்தரப்பிரதேசம் மற்றும் ஹரியானா, மும்பை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களிலும், முக்கிய நகரங்களிலும், பெங்களூர், ஹைதராபாத், சென்னை உள்ளிட்ட முக்கிய நகரங்களிலும் இந்த ரோந்து பணிகள் மற்றும் சோதனை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. உத்தரப்பிரதேச மாநிலத்தை பொறுத்தவரை டெல்லியை ஒட்டியுள்ள மாநிலம் என்பதாலும் அங்கு அங்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த வாகன வெடிப்பு சம்பவத்தின் பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த தீவிரவாத அமைப்பு எது என்பது குறித்த சந்தேகம் எழுந்திருக்கிறது. காலையில் ஜம்மு காஷ்மீரில் ஜெய்ஷ் இ முகமது அமைப்போடு தொடர்புடையவர்களிடமிருந்து சுமார் மூவாயிரம் கிலோகிராம் சக்தி வாய்ந்த வெடிபொருள்கள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் இன்று மாலையிலேயே இந்த சக்தி வாய்ந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்திருப்பதால் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பு உள்ளிட்ட பாகிஸ்தானில் இருந்து இயங்கி வரக்கூடிய பல்வேறு தீவிரவாத அமைப்புகளுக்கு இந்த தாக்குதல், வெடிகுண்டு தாக்குதலில் தொடர்பு இருக்குமா என்ற கோணத்திலும் இப்போது தேசிய புலனாய்வு முகமை மற்றும் தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் உள்ளிட்டோரும் அந்த விசாரணை நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நாம் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியானது டெல்லியில் அந்த சாந்தினி சவுக், டெல்லி செங்கோட்டையை ஒட்டி உள்ள சாந்தினி சவுக் மெட்ரோ ரயில் நிலையத்தின் அருகில் இந்த பயங்கரமான குண்டுவெடிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதையடுத்து அனைத்து மாநிலங்களிலும் பதற்றமான மற்றும் பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு உள்துறை அமைச்சகம் அனைத்து மாநில பிறப்பித்திருக்கிறது. இதனால் நாடு முழுவதும் பாதுகாப்பு நடவடிக்கைகள், சோதனை நடவடிக்கைகள், மாநில எல்லையோரங்களில் செல்லும் வாகனங்களை சோதிக்கும் நடவடிக்கைகள், டெல்லியை ஒட்டியுள்ள பல்வேறு இடங்களிலும் இந்த வெடிகுண்டு வைத்தவர்கள் தப்பி செல்ல முயலாத அளவுக்கு பல்வேறு இடங்களிலும் பாதுகாப்பு மற்றும் தடுப்பு சோதனைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. டெல்லியில் மக்கள் நெருக்கடி மிகுந்த அந்த சாந்தினி சவுக் செங்கோட்டை அருகே, சாந்தினி சவுக் மெட்ரோ ரயில் நிலையத்தின் அருகே இந்த கொடூரமான தாக்குதல், வெடித்த வாகனத்துக்கு அருகே, அந்த காருக்கு அருகே சுமார் பத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் தீப்பிடித்து எரிந்திருக்கிறது. அதனால் மிகவும் சக்தி வாய்ந்த பயங்கரவாத தீவிரவாத அமைப்புகள் பயன்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த வெடிகுண்டு அந்த காரில் வைக்கப்பட்டிருப்பது இதன் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வாகனம் வெடித்ததற்கான காரணம் மற்றும் இந்த வாகன வெடிப்பில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஒன்பது பேர் இருக்கக்கூடும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த வாகன இந்த டெல்லியில் சக்தி வாய்ந்த குண்டு வெடித்ததில் தான் இந்த கோர நிகழ்வு, துயர நிகழ்வு அந்த பகுதியில் கேட்டிருக்கிறது என்றும், வாகனம் வெடித்த போது பயங்கர சத்தம் கேட்டதாகவும் அந்த உள்ளூர் வாசிகள் இந்த தகவல்களை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவர்களும் ஆஹ் உடல்கள் சிதறி கிடந்த அந்த காட்சிகளும் மிகவும் கோரமாக இருந்தது என்றும், அந்த சம்பவத்தை, கொடூர சம்பவத்தை, அந்த கொடுமையாக அந்த வெடிகள், அந்த சக்தி வாய்ந்த வெடிகுண்டு, அந்த கார் குண்டு வெடித்த அந்த சம்பவத்தில் பார்த்தவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வெடிச்சத்தமானது ஒரு மூன்று முறை கேட்டதாகவும் மூன்று குண்டுகள் அந்த காரில் வைக்கப்பட்டு வெடிக்க வைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இருந்த போதிலும் டெல்லி போலீசார் இப்போதும் இந்த நாச வேலைக்கு காரணம் தீவிரவாதிகள் தாக்குதலா அல்லது வேறு ஏதேனும் வெடி விபத்தா என்ற உறுதிப்படுத்த தகவலை உறுதிப்படுத்தவில்லை. இருந்தாலும் நாடு முழுவதும் துயரத்தை மற்றும் அதிர்ச்சியையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ள இந்த குண்டுவெடிப்பு சம்பவமானது கிட்டத்தட்ட ஒரு மும்பை குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் இந்த குண்டுவெடிப்பு நிகழ்வுகள் நாட்டில் நடைபெறாத நிலையில் இப்போது டெல்லியில் இந்த கார் குண்டு வெடிப்பு சம்பவமாக மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது. உடல் உறுப்புகள் சிதைந்த நிலையில் ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதனால் காரில் வாய்ந்த குண்டு வைக்கப்பட்டு அது வெடிக்க வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் அந்த பகுதியில் சென்றவர்கள், அருகில் இருந்த கார்களில் இருந்தவர்கள், கார்கள் பற்றி வெடித்து சிதறி அந்த சாந்தினி சௌக் மெட்ரோ ரயில் நிலைய பகுதியை சுற்றியுள்ள அந்த ஒரு போர்க்களம் போல தாக்குதல் நடந்து குற்றியிலும் குலையுமாக மக்கள் காயமடைந்து துடித்த அந்த காட்சி அவர்களுக்கு மிகுந்த அதிர்ச்சி அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறார்கள்.